விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் இருக்கக்கூடிய திரௌபதி அம்மன் கோவிலில் வழிபாடு செய்வதற்கு இருதரப்பு மக்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட பிரச்சனையை முன்வைத்து அந்த கோவிலுக்கு பூட்டு போட்டது திமுக அரசு. எந்த ஒரு வழிபாடும் இல்லாமல் அந்த கோவில் இருந்தது. ஒரு கட்டத்தில் உயர்நீதிமன்றமே கோவிலை திறந்து வழிபாடு நடத்துங்க அப்படிங்கிறதுக்கான உத்தரவை போட்டிருந்தாங்க. அந்த உத்தரவையும், நீதிமன்ற உத்தரவையும் மீறி இந்த திமுக அரசு ஓராண்டுக்கு மேலாக அந்த கோவிலை திறக்காம, அந்த கோவிலில் எந்த பூஜையும் நடத்தாமல் இருப்பதை கண்டித்து மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியை அந்த பகுதியில் ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த மக்கள் அண்ணன் சீமான் கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, இதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்களின் மனநிலையை பிரதிபலிக்கும் விதமாக இந்த தகவல் அண்ணன் சீமானுக்கு நாம் தமிழர் கட்சியினரால் எடுத்து செல்லப்படும் போது அண்ணன் சீமான் ஒரு உத்தரவு போடுறாரு. நீ கோயிலை திறக்கிறியா, இல்லை நான் கோயில் கதவை உடச்சிக்கிட்டு உள்ளே போவா? ஒரே கேள்வி தான். அவர் அறிக்கை வெளியிட்ட மூணாவது நாளே இன்றைக்கி அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, ஐயா விட்டுருங்க, நாங்கள் கோயிலை திறந்துடுறோம், நீ எதுவும் போராட்டம் எதுவும் பண்ணிடாதீங்கயான்னு சீமான் கிட்ட சரண்டர் ஆயிருச்சு இந்த திமுக அரசு. அப்போ எந்த அளவுக்கு அண்ணன் சீமான் வலிமையாக இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். உயர் நீதிமன்றம் சொல்லியே அவன் கேட்கல, ஆனால் அண்ணன் சீமான் சொன்ன உடனே ஒரே வாரத்தில் நாங்கள் கோயிலை திறந்துடுறோம், நீங்கள் அப்படி எதுவும் பண்ணிடுறாங்க. காரணம் என்னென்னா அண்ணன் சீமானுடைய வலிமை. Naam tamilar katchi எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறது, அண்ணன் சீமான் எந்த அளவுக்கு சக்தி மிகுந்த தலைவராக இருக்கிறாருங்கிறதெல்லாம் இது காட்டுது. எம்எல்ஏ பதவியில் இருந்தால் தான் பவர் இருக்கும், எம்பியாக இருந்தால் தான் பவர் இருக்கும், அதெல்லாம் கிடையாது. மக்கள் சக்தி யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் உண்மையிலே பவர்ஃபுல்லான லீடர். இன்றைக்கி மக்களோட ஆதரவு அதிகமாக அண்ணன் சீமானுக்கு இருக்கிறனால தான் இன்றைக்கி சேகர்பாபு இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. உடனடியாக திமுக அரசு சரண்டர் ஆகிருக்கு. திமுக அரசனுடைய ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் மூக்கணாங்கயிறு அண்ணன் சீமான். அதுக்கு லாடம் கட்டுறதுக்கு ஒரு ஆளால் முடியும்னா அது அண்ணன் சீமான் தான். இந்த அளவுக்கான ஒரு பவர்ஃபுல் லீடராக அண்ணன் சீமான் உருவெடுக்கிறதுக்கு இன்னொரு மிக முக்கியமான காரணமும் இருக்குது. அது என்னென்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, அப்புறம் பஞ்சமி நில மீட்புக்கு அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சிக்கும் மற்ற சமூக தலைவர்கள், ஒட்டுமொத்த தமிழ் சமூக தலைவர்கள், வெவ்வேறு சாதி தலைவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற கட்சி தலைவர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சி ஒரே குரலாக பஞ்சமி நில மீட்புக்கும் சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் அவங்க நடத்தின அந்த போராட்டம் ஆளுங்கட்சியினுடைய ஆணி வேறைய அசைச்சு பார்த்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கூட்டமைப்பு இன்றைக்கும் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அத்தனை சமூக தலைவர்களும் தமிழர்களாக இணைந்திருக்கிறாங்க. அதான் ரொம்ப மகிழ்ச்சியான புரட்சிகரமான ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அதன் தொடர்ச்சியாக அவங்க நடத்தின மீனவர் போராட்டமும் வெற்றி. இப்போ அதே அந்த கூட்டமைப்பை, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் ஒன்று சேர்த்து, மற்ற தமிழ் தலைவர்களையும் ஒன்றிணைத்து நாம் தமிழர் கட்சி முன்னிலையில் இந்த திரௌபதி அம்மன் கோவில் உள்நுழைவு போராட்டத்தை நான் செய்வேன்னு சீமான் சொன்ன உடனே தான் ஆளுங்கட்சி ஆடி போய் இப்படி ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. இந்த கூட்டமைப்பு கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கும் தொடரும். அப்படி தொடரும்போது ஒரு மாபெரும் வெற்றியை நாம் தமிழர் கட்சி பெறும். நன்றி, வணக்கம்.